தேசிய தலைநகரை நோக்கி இன்று பேரணியாக செல்வோம் என விவசாயிகள் அறிவித்துள்ள நிலையில் டெல்லியின் எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், சொல்லுங்க, டெல்லியில இன்றைக்கு விவசாயிகள் பேரணி நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அங்க என்ன மாதிரியான சூழல் நிலவிட்டு வருது? இது குறித்த விவரங்களை பகிருங்க.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக விவசாயிகள் கடும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஒரு ஆண்டுக்கு மேலாக நீடித்த போராட்டத்திற்கு பின்பாகத்தான் அந்த விவசாய சட்டங்கள் என்பது திரும்ப பெறப்பட்டது. அதே வேளையில் அந்த விவசாய சட்டங்களோடு சேர்த்து சில கோரிக்கைகளையும் விவசாயிகள் முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக விவசாய அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடர்பான சட்டம் இயற்ற வேண்டும் என்றுதான் அவர்கள் கோரிக்கை வைத்திருந்தார்கள். இதற்கு இசைவு தெரிவித்திருந்த நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஆகியும் இதுவரைக்கும் அந்த குறைந்தபட்ச ஆதார விலைக்கான சட்டம் என்பது இயற்றப்படவில்லை. எனவே இது தொடர்பாக ஏற்கனவே பல்வேறு விவசாய சங்கங்கள் ஒருங்கிணைந்து பல்வேறு ஆலோசனை கூட்டங்களை எல்லாம் நடத்தியிருந்தன. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது இந்த முற்றுகை போராட்டம் என்பது அவர்கள் அறிவித்திருந்தார்கள். டெல்லி சலோ என்று சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்தின் அடிப்படையில் தான் இந்த முற்றுகை போராட்டம் என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் டெல்லி எல்லைக்குள்ளாக அவர்கள் நுழைந்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். இதனையடுத்து கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக இருந்த டெல்லி எல்லைகள் முழுவதுமாக கடும் பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக ஹரியானா ஹரியானா டெல்லி எல்லை, அதே போன்று உத்தரப்பிரதேச டெல்லி எல்லை என்று இருக்கக்கூடிய நான்கு எல்லைகள் மொத்தம் இந்த இரண்டு மாநிலங்களுக்கும் சேர்ந்து டெல்லி வர வேண்டிய நான்கு எல்லைகளிலும் போலீசார் கடும் பாதுகாப்புகளை பலப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக கான்கிரீட் சுவர்கள் அமைத்து அந்த தடுப்பு வேலிகள் அமைத்து அவர்கள் அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு காரணத்திற்காகவும் விவசாயிகள் மற்றும் அந்த போராட்டக்காரர்கள் உள்ளே வந்துவிடக் கூடாது, டெல்லி தலைநகர் ஸ்தம்பித்து விடக்கூடாது என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த பகுதி டெல்லி எல்லை பகுதி முழுவதுமாக நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஆயிரக்கணக்கான போலீசாரும் அங்கு குவிக்கப்பட்டு தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று ட்ரோன் மூலமாகவும் கண்காணிப்பு என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. டெல்லி எல்லைக்குள்ளாக வரக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே தணிக்கை செய்யப்பட்ட பின்புதான் உள்ளே அனுப்பப்படுகின்றன. குறிப்பாக நொய்டா, காசியாபாத், டிக்ரி, சிங்கு உள்ளிட்ட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லைகள் வழியாக வரும்போது பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் தற்போது பாதுகாப்பு என்பதும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே டெல்லி எல்லைக்குள்ளாக விவசாயிகள் இந்த போராட்டம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதை தடுப்பதற்காகவும் டெல்லி ஸ்தம்பித்து விடக்கூடாது என்பதற்காகவும் போலீசார் தீவிர கண்காணிப்பிலும் தீவிர பாதுகாப்பிலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று அந்த பகுதிகளில் எந்தவித அசம்பாவித சம்பவம் நடந்துவிடக் கூடாது, போராட்டக்காரர்களை கலைக்க வேண்டும் என்று தண்ணீர் பீச்சடிக்கக்கூடிய வாகனங்கள் உள்ளிட்டவையும் கொண்டு தயார் நிலையில் போலீசார் இருந்திருக்கிறார்கள். துப்பாக்கி ஏந்திய போலீசார் மற்றும் ஆயுதம் ஏந்திய போலீசார்கள் அந்த பகுதியில் ரோந்து பணியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.